ஏமனில் தூக்குத்தண்டனை விதிக்கப்பட்ட கேரள செவிலியர் நிமிஷாவுக்கு மன்னிப்பு வழங்க கொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்தினர் மறுப்பு. வரும் 21ம் தேதி தொடங்க உள்ள நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் 8 சட்ட முன்வரைவுகளை நிறைவேற்ற நடுவண் அரசு திட்டம். காமராசரின் புகழுக்கு களங்கம் கற்பிப்பதா? திருச்சி சிவாவும் திமுகவும் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க anbumani ramadoss வலியுறுத்தல். காஷ்மீரில் பெய்யும் கனமழை காரணமாக அமர்நாத் யாத்திரை தற்காலிகமாக நிறுத்தம். நிலச்சரிவில் பெண் பக்தர் உயிரிழந்த நிலையில் நடவடிக்கை. நிலமோசடி புகாரில் பிரியங்கா காந்தியின் கணவர் ராபர்ட் வதேராவின் 36 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. அமெரிக்காவில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டால் இசைவுச் சீட்டு ரத்து செய்யப்படும். இந்தியாவுக்கான அந்நாட்டு தூதரகம் எச்சரிக்கை. பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடத்திய ஆசிரியர்கள் கைது. கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவுவதால் தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் ஏற்படும் என அமித்ஷா பலமுறை கூறிவிட்டதாக எடப்பாடி பழனிசாமிக்கு Annamalai பதில். அமெரிக்காவில் நடைபெறும் பன்னாட்டு சதுரங்க போட்டியில் உலகின் முதல்நிலை வீரர் கார்ல்சனை வீழ்த்தினார் பிரக்ஞானந்தா.